வாங்க,
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போகணும்னு நிக்கிறேன் நான். என்ன நினைப்பேன் நம்மள?
உன்னை அடிக்க மாட்டேன். சரி, அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
போ
ஏய், அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா?
இன்னொரு ரெண்டு பாடு.
ஊ சொல்றியா?
சரி, அப்படியே உன் விருப்பப்படியா ஊ சொல்லிட்டான், என்ன பண்ணுவேன்?
பின்னாடி எட்டு போய் ஒண்ணுக்கு போய்வேன். என்ன ஒண்ணுக்கு போறது தான் நம்பர் தான் வாங்கி விடாதுருவான்.
வா, உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
அவள் யார்?
யா சொல்றா பாடு.
எந்த நாடு? அவள் யார்?
யா நாடு என்ன கேக்குற?
எந்த நாடு? அவள் பெயர் என்ன? போய் கேள்றா.
அன்பு அருயிரி. ஐ
டேய், தொடாம பேசு. எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது.
பேட்டி காண முடியாதா?
ஆமா,
ஆம்பளை புடிச்சான்னா பிடிக்கலாம்.
அது உன்ன மாதிரி இந்த குள்ளமாக்கிற பசங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது,
மனுஷன் அப்படியே கஷ்டமாயிட்டான். உள்ளமா இருந்தா பிடிக்காதா?
பிடிக்கவே பிடிக்காது.
பெருசுக்கு எங்கம்மா போறது? எதனா ஆர்டர் கொடுத்தா
ஆர்டர் கொடுத்ததே போயிடுச்சு.
பெரிய மலை இருக்குது.
ஆமாம்.
அந்த மலையை உடைக்கிற ஒளி எம்மா உண்டு ஒளி ரொம்ப சின்ன ஒளி.
ஆ டேய், அது உளி இருக்கிறவன் பேசணும், புரிகிறதா?
அப்ப எனக்கு ஒளியே கிடையாதா? இரவு பனிரெண்டு மணி நேரம் ஊரே அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. எடுத்தேன் ஒளியை, வடித்தேன் அந்த சிலையை. கை கால் எல்லாம் சோர்ந்தது. பன்னெண்டு மணிக்கு எடுத்தா அப்படித்தானே இருக்கும்.
அது யார் தெரியுமா அந்த சிலை? நான் தான் அந்த சிலை.
இந்த சிலையில் அதிக ஓட்டைகள் இருக்கிறது. சிலைன்னு இருந்தா ஓட்டை இல்லாமையா இருக்கும். அடடடடடட. நீ பேசுவதை விட உன் துணிக்கந்தைகள் அழகோ அழகு.
டேய், ரெண்டு லட்சம் பாவி சில்கான்றா சில்கான் மாமடி வச்சிருந்த பாவி. டேய், செங்கல்பட்டுரா
உள்ள ஒரு துணி கந்தை ரெண்டு லட்சம் இருப்பான்.
யார் துணிக்க சில்கன்றா அம்மா பாரு சில்கன்றா.
அதற்காகத்தான் வந்திருக்கிறோம். கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்.
எங்க உனக்கு காணோம்?
நான் சரியா மாத்திர போட்டேன்.
ஏய், only only kiss me.
No kiss me, no touch me.
உம்மால ஒரு டச் மீ. ஏய் வாடிய, உம்மால பருமா.
டேய் போடா. அவன் வேணாம்
ஐயோ மாமா டென்ஷன் பார்த்தாதப்பா.
வேணாங்க.
வாம்மா,
டேய், எங்க அம்மா என்ன கண்ட கண்ட இடத்துக்கு போனா திட்டுவாங்கடா.
உங்க அம்மாவையும் சேர்த்து வச்சா அப்போ திட்ட மாட்டாங்க. பாய் தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓடினாம
பாவி
அண்ணன் தானே காட்டுக்குள்ளே சோறு நாம கூட்டுக்குள்ளே.
தன்னந்தனி அண்ணா துரியோதனா,
சுவாமி, விட்டு விடுங்கள் சுவாமி.
ஏய்
அவளை தொட்டு உரியாம.
ஐயோ
ஏய் வாங்க. இனிமேல் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
என்னங்க
இனிமேல் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
இந்த கோட்டையில வெங்கடேசனுங்கிறார், அவர் கூட போயிட்டா.
ஒரு வாரம் விடுமுறை.
ஆலோ ஆலோ ஆலோ
மாமா
ஏய்
மாமா,
என்னம்மா?
மாமா
ஏங்க ஏங்க, டேய் போடா
டிரைவர் மாமா வந்துக்கிறார்.
ஏய்
போடா நல்ல
ஆய்
மாமா.
ஏய் என்ன?
கண்ண மாமாவா?
டேய் போடா உள்ள.
ஒண்ணும் இல்லையாடா,
மாமா
நீ தான் மாமா. அப்பா
மாமா மாமா
நம்மளே பையன் இதுக்குதான் கூத்துக்கு வர வரன்னு ஓடியாந்தாங்க.
ஏய்
என்ன ஒரு பொறுப்பை ஏறி உக்கார பாத்தியா? அப்ப செல்ல புள்ள அவர் பெட்டிக்கார மாமா பாரு, எப்படியா பையன் பாரு, மிருதக்கார மாமா பாரு, இந்த பாரு பொட்டை மாமா.
போடா, பார்க்க மாட்டேன், போடா போடா, பார்க்க மாட்டேன், போடா, பார்க்க மாட்டேன்.
ஆமா போட. டேய் யார் அவன்?
போயிட்டாங்க.
போயிட்டானா?
போமா.
இங்க போயிட்டானா? போயிட்டானா? போயிட்டு.
மாமா
ஏய்
மாமா I love you மாமா. அக்கா வந்திருக்கீங்கன்னா
டபக் டபக் மாமா ஏய் அடி மானே கட்டி புடி இந்த மாமா தோல குட்டிக்காடி
மானே தேனே கட்டி பூடி மாமே தோள தொட்டு கடி.
அடி இந்த மாமா தோல குட்டிக்காடி கட்டி போடி. ஐயோ, ஐட்டு எட்ட மாட்டேன். கடவுளே, கை கட்டுறது வாய் கட்டாத போச்சு. அம்மா படுத்துக்கலாம் வாயா, படுத்துக்கலாம்.
வர மாட்டேன்.
சரி போகட்டும். எனக்காக ஒரு உயிர் இருக்கிறது என்றால் அது நீ மட்டும்தான். நான் இந்த பச வாழ்ந்துட்டு இருக்கிற நாங்களாம் டூப்ளிகேட்டா?
உங்களதான் டூப்ளிகேட்டா? டேய்
மாமாவா? அன்பே அருயிரே என் வெள்ள குஞ்சா
ஐயோ, ஏய் யார் பார்த்தாலும் பாவி.
பின்னாடி சாரியா இல்லையா? அன்பே இந்த பாடு கோழியா நின்னுங்கிறான். நம்ம என்ன என்ன மாமாக்குள்ள போடா, நம்மள போ போ, கட்டி வச்சிருப்பார் பையில போ. சைடு சைடு
மாமா
மாமா மாமா மாமா என்ற வார்த்தை ஐயோ சரியா சேவ் பண்ணலையா?
ஏய் பாவி, அஞ்சாயிரம் கொடுத்து கரண்ட் வச்சுருந்தேன்டா.
சோ கரண்ட் வைக்கிறதுக்கு இது நம்ம பிள்ளைக்கு கரண்ட் வைக்கிற மாதிரி வைப்பீங்க. அழகு அழகு, உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உனது மூக்கோ அழகு.
ஐயோ
சொல்றா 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 சொல்றா.
மாமா, யார் இவன்?
டென்ஷன் பத்தாதடா,
யார் மாமா இவன்?
மூடியா அவுட் பண்ற மாதிரி ரொம்ப ஆந்திராவுல லாரி ஓட்டினான் தான். ஏதோ மீச பெருசா இருக்கும், கப்பல்ல சேர்த்து வெளில வெட்டணும். போடா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடா, அழுறி போடுவேன், சத்து போடுவேன், எய்ட்ஸ் வந்துடும் போ. என்னோட முடிச்சு போட்ட போ. நீங்களாம் போங்க, நான் ஒரு ஆள் சேர்த்து நான் என்னோட போறேன் போங்க. எய்ட்ஸ் வர
யாருக்கு தெரியும்?
அன்பி வா. என்னங்க போன்ல பேசுற மாதிரியே பேசுறிய பொறுமையா.
சொல்லுங்க. ஐயோ
அன்பி உன் சொப்பு வாயும் போய் சூட்டு மாதிரியே கொஞ்சம் வாயும்.
கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
பெரிய அட பாவி, ஏன்டா அப்படி சொல்ற டேய்?
உன்னை விட்டு நான் பிரிவதாக சரித்திரம் கிடையாது. ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். தவமிருக்கும் முனிவர்கள் கூட
நான் மட்டும்
வரவா வா அன்று அத்த மக உன்ன நினைச்சு அழகு.